காலத்தின் சுழற்சி கடந்தபோது அறமும் அநீதியும் மோதிய வேளையில் தர்மத்தை நிலைநாட்ட தெய்வீக சக்தி பூமிக்கு தோன்றியது. அது சத்திய யுகம், தர்மம் முழுவீச்சில் நிலவிய காலம். அந்த ஒளிமிகு யுகத்தில்தான் இருள் வேரூன்றி அரக்கர்கள் எழுந்தனர். அந்த இருளை உடைக்க மனித ரூபத்தில் இறைவன் பூமியில் அவதரித்தார். வராக அவதாரம் எடுத்து வந்த விஷ்ணு அரக்கன் ஹிரண்யாக்ஷனை வதம் செய்தார். தன் சகோதரன் கொல்லப்பட்டதைக் கண்ட hiranyakashipu கோபத்தால் கொதித்தெழுந்தான். என் தம்பியின் இறுதிச் சடங்குகளை விஷ்ணுவின் இரத்தத்தாலேயே நிறைவேற்றுவேன் என்று அவன் சபதம் செய்தான். எனினும் விஷ்ணுவை நேரடியாக எதிர்கொண்டு வெல்லும் வலிமை தனக்கில்லை என்பதை hiranyakashipu உணர்ந்தான். ஆகவே அவனது தேடல் அளப்பரிய சக்தியைப் பெறுவதற்கான தவத்தை நோக்கித் திரும்பியது. இதற்காக அவன் தனது பரந்த சாம்ராஜ்யத்தை துறந்து மந்தார மலையை அடைந்தான். அந்த மந்தார மலையின் கொடுங்குளிரில் வெறும் கால்விரல் நுனிகளில் உடலைத் தாங்கி கைகளை கூப்பிய வண்ணம் அன்ன ஆகாரமின்றி அவன் கடுமையான தவம் மேற்கொண்டான். அவனது தவத்தின் உக்கிரம் சகல லோகங்களையும் தாக்கியது. இதன் விளைவாக வானுலகத் தேவர்கள் அனைவரும் அச்சத்துடன் பிரம்மதேவரை அணுகினர். பிரம்மதேவர் அந்த தவத்தின் தீவிரத்தைக் கண்டு hiranyakashipu முன் தோன்றி, மகா அசுரனே, நீ வேண்டுவது யாது என்று கேட்டார். அதற்கு மறுமொழியாக hiranyakashipu தனது கோரிக்கையை தெரிவித்தான். சிரேஷ்டமான பிரம்மதேவரே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வரம் அருள வேண்டும். என்னை எந்த மனிதனோ மிருகமோ கொல்லக்கூடாது. பகலிலோ இரவிலோ எனக்கு மரணம் நிகழக்கூடாது. வீட்டிற்கு உள்ளேயோ வெளியேயோ எனக்கு அழிவு நேரக்கூடாது. பூமியிலோ ஆகாயத்திலோ நான் சாகக்கூடாது. எந்தவிதமான ஆயுதங்களாலும் நான் வதைக்கப்படக்கூடாது. மனிதனால் படைக்கப்பட்ட எந்தப் பொருளும் என்னை கொல்லக்கூடாது. மேலும் தாங்கள் பிரம்மதேவரே படைத்த எந்த ஒரு ஜிவராசியாலும் எனக்கு மரணம் நேர்ந்துவிடக்கூடாது. பிரம்மதேவர் அவனது விருப்பப்படியே அந்த வரத்தை அருளினார். பிரம்மனிடம் பெற்ற வரத்தால் hiranyakashipu தனக்கு மரணமில்லை என உறுதியாக நம்பினான். அளவற்ற சக்தியின் வெறியில் திளைத்த அவன் தன்னை உலகாண்ட கடவுள் என ஆணை பிறப்பித்தான். பரம்பொருளான விஷ்ணுவின் திருநாமத்தை உச்சரிப்பதையே கொடும் குற்றமாக்கினான். இருப்பினும் ஒருவரால் மட்டும் இந்த அநீதியை எதிர்த்து நிற்க முடிந்தது. அவன் வேறு யாருமல்ல, அவனது சொந்த மகன், பக்தி பெருக்கால் துள்ளிய prahalad என்னும் பாலகன். விஷம், கொடிய நாகங்கள், கொழுந்து விட்டெரியும் தீப்பிழம்புகள், எத்தகைய சித்திரவதையும் அவனது பக்தியை சிறிதும் அசைக்கவில்லை. அவனது உயிர் மூச்சாக ஒலித்தது ஓம் நமோ நாராயணாய். ஒரு நாள் உன் விஷ்ணு எங்கே என்று கேட்க சிறுவன் அமைதியாக சொன்னான். அங்கும் இருக்கிறார், இங்கும் இருக்கிறார், எல்லா இடத்திலும் இருக்கிறார் என்றான். இந்த சம்பத்திலும் இருக்கிறாரா என்று கிண்டலுடன் அவன் வினவ, அந்த தூணைச் சற்றே தட்டினான். அதே தருணத்தில் வெடித்தது அந்த தூண். அதிலிருந்து தோன்றியது ஒரு கனல் போன்ற வடிவம். அரை மனிதன், அரை சிங்கம், நரசிம்மர். அவரின் கண்களில் தீப்பிழம்பு எரிந்தது. கூரிய நகங்களில் அழிக்கும் கோபம் தாண்டவமாடியது. ஆம், பிரம்மா அளித்த வரத்தின் அனைத்து நிபந்தனைகளையும் நொறுக்கி வெளிப்பட்டார் அவர். அவர் இருந்தது திண்ணையில். அது உள்ளேயும் அல்ல, வெளியேயும் அல்ல. நேரம் சந்தியா காலம், பகலும் அல்ல, இரவும் அல்ல. அரக்கன் இருந்த இடம் நரசிம்மரின் மடி மீது. அது பூமியும் அல்ல, ஆகாயமும் அல்ல. அழித்த ஆயுதம் அவரது நகங்கள். அவை வெறும் ஆயுதமல்ல, ஆனாலும் அழிக்கக்கூடியது. ஹிரண்யகசிபுவின் ஆணவம் சிதறியது. நரசிம்மர் சம்காரம் நிகழ்த்தினார். அது வெறும் வதமல்ல, அநீதிக்கு எதிராக தர்மம் எழுப்பிய ஆக்ரோஷமான சிங்கக் கர்ஜனை. அண்டமே நடுங்கக் கண்ட அந்த உக்கிரமான திருக்கோலத்தைக் கண்டு தேவாதி தேவர்கள் கூட அச்சத்தால் உறைந்தனர். ஆனால் அன்பெனும் பக்தியில் திளைத்த பக்த பிரஹ்லாதனோ எள்ளளவும் கலங்காது அந்த உக்கிரமூர்த்தியின் திருச்சந்நிதிக்கு அருகே சென்றான். தூய பக்தியின் அனலில் எம்பெருமானின் உக்கிரம் குளிர்ந்தது. சினம் தணிந்து கருணை மழை பொழியும் சாந்த சொரூபியாகி அன்புடனும் அருளுடனும் பிரஹ்லாதனுக்கு மங்கள ஆசி வழங்கினார். நரசிம்மரின் இந்த அற்புதத் திருவிளையாடல் நமக்கு உணர்த்தும் மகத்தான உண்மை இதுதான். எந்தத் தடையும் தகரும், எந்தச் சினமும் தணியும், எப்பேற்பட்ட இருளும் விலகும். உங்களின் பக்தி தூய்மையானதாகவும் உண்மையானதாகவும் இருக்குமேயானால் இறைவன் தாமே உங்களை தாங்கி வந்து அரணாகக் காப்பார். ஆம், தர்மத்தின் கர்ஜனை ஓங்கி ஒலிக்கும் போது அகங்காரத்தின் அஸ்திவாரங்கள் ஆட்டம் காணும். இந்த கர்ஜனை உங்கள் மனத்தையும் இயக்கினால் ஒரு லைக் ஒரு கர்ஜனையாக அமையும், ஷேர் ஒரு சினை தீபமாக பரவும், சப்ஸ்கிரைப் உங்கள் தர்ம பாதையை தொடரும் அடுத்த படியாகும். ஜெய ஹோ narasimha, சரணம் narasimha.